அவங்களுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை. கணவன் உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை. தொழில் நல்லபடியா நடக்கல, பிரச்சனைகள் இருக்கு, அதுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை.
சுவாமி அந்த கீழே மாட்டி வச்சிருங்க பெரிய.
கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லை, அதுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை. குழந்தைகள் நல்லபடியா படிக்கணும், அதுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை. கைகால் சுகமா இருக்கணும், அதுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை. எங்க போனாலும் வயிற்றுக்குள்ள போன உடனே சந்தோஷம் நிறைய இருக்கணும், அதுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை பகவான்கிட்ட வச்சுக்கோங்க. நம்ம என்ன போட்டாலும் பகவான் ஏத்துக்கிறாரோ இல்லையோ தெரியாது. என்ன குருசாமி சொல்லுவார், நீ மலரா பூவா போட்டீங்கன்னா சீக்கிரம் வாடி போயிடும், அன்னதானமா கொடுத்தீங்கன்னா வேற ஒருத்தருக்கு போயிடும், நகை ஆபரணங்கள் போட்டால் அதை திருப்பி எடுத்து உள்ள வச்சிருவாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கடவுளுக்கு போகுது. என்னன்னு கேட்டோம், சரணகோஷ பிரியன். நம்ம ஆத்மார்த்தமா பஜனாமிர்த பிரியன்னு சொல்லுவாங்க. ஆத்மார்த்தமா நம்ம மனசு அடி வயிற்றுல இருந்து கூப்பிடுற சரணங்கள் பகவானுக்கு அங்க அப்படியே போய் சேரும், வேற எதுவுமே அவருக்கு போய் சேராது. அதனால ஆத்மார்த்தமா சரணம் கூப்பிடுங்க, கடவுள் இன்னைக்கு நம்ம கூட இருப்பார். இன்னைக்கு ஒரு சின்ன நிகழ்வு. இன்னைக்கு அன்னதானம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தரும் அன்னதானம் பண்றாங்க. உலகத்திலே மிகப்பெரிய தானம் அன்னதானம். இந்த போதுன்னு சொல்லக்கூடிய ஒரே பொருள் அன்னதானம் மட்டும்தான். வேற எந்த பொருளும் பகவான்கிட்ட போய் சேராது தம்பி, எந்த பொருளும் பகவான்கிட்ட போய் சேராது. அன்னதானம் மட்டும்தான் போதுன்னு சொல்லக்கூடிய பொருள். இந்த அன்னதானம் தொடர்ந்து நடக்கணும். இந்த அன்னதானம் செய்யறதுனால கர்மாவினைகள் நம்ம விட்டு போயிடும். இங்க மட்டும் காந்தி நகர் ஐயப்பன் கோவில்ல மட்டும்தான் அன்னதானம் செஞ்சாதான் இந்த கர்மா வினைகள் போகுமோ அப்படிலாம் கிடையாதுங்க. எங்க ஒருத்தர் பசியோடு இருக்கிறாங்களோ, என்ன முடியுமோ ஒரு பிடி சோறு. அதாவது திருமூலர் சொல்றார், சிவசிவா, யாவருக்குமாம் இறைவன் ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமா பிறர் இன்னுயிர் தானே. திருமுறை. இறைவனுக்கு படைக்கின்ற பொருள் யாவுமே இறைவன் உண்பதில்லை. கடவுளுக்கு கொடுக்கிறத ஒரு பச்சிலை போட்டு யாராவது ஒரு கைப்பிடி நம்ம சாப்பிடும் போது ஒரு பிடி சாப்பாடு எடுத்து கொடுத்தோம்னா அந்த சாப்பாட்டுக்கு அவ்வளவு ஒரு மகத்துவமா. யாவருக்குமா ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு நம்ம பெரிய நிறைய சாப்பாடு பண்டங்கள் எல்லாம் போட்டு விதவிதமா கொடுக்கணும் அன்னதானத்துக்கு பொருள் கிடையாதுங்க. பசிக்கிற வயிற்றுக்கு நம்ம என்ன கொடுக்கிறோமோ அது மிகப்பெரிய சாதனைகளை பண்ணும். இருக்கிற நமக்குள்ள கர்மாவில்லையா அது போக்குன்னு சொல்றாங்க. முதல் பிரியாரிட்டி அந்த அன்னதானத்துக்கு தராங்க. அதனால காஞ்சி மகாபெரியவர் சொல்லும் போது சமைக்கும் போது ஒரு பிடி கை அரிசி எடுத்து தயவு செஞ்சு வச்சு பழகுங்க. வீட்டுக்குள்ள நல்ல வார்த்தைகளை பேசுங்க. கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு வரும்போது குழந்தைங்க முன்னாடி தயவு செஞ்சு சண்டை போட்டுக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை பெத்தவங்க கிட்ட சொல்லிக் கொடுங்க. முதல்லலாம் மரியாதை கொடுக்கணும் விஷயத்தை சொல்லிக் கொடுங்க. அப்பதான் பிற்காலத்தில் அந்த மரியாதை நமக்கும் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். குழந்தைகளை நல்லா படிக்கிறதுக்காக ஊக்குவீங்க. அடுத்தவங்களோட தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. ஒரு குழந்தை கூட இன்னொரு குழந்தை கூட தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க.
ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விஷயத்துக்காக கடவுள் பூமிக்கு அனுப்பிச்சிருக்கிறார். ஏதோ வந்தோம், நிறைய சம்பாதிச்சோம், பெரிய மாளிகை கட்டினோம், BMW கார்ல போனோம், அதுன்னு பண்ணிட்டோம், திடீர்னு காணாம போயிட்டோம். இது வாழ்க்கை கிடையாதுங்க. ஏதாவது போகும்போது ஒரு மரம்னால் நட்ட வச்சுட்டு போகணும், 4 பேருக்கு நிழல் தரட்டுங்கிறதுக்காக. கடவுள் என்னைக்குமே யாருக்காக திருப்தி பண்றதுக்காக நீங்க ஓடாதீங்க. உலகத்துல நீங்க ஒருத்தரை திருப்தி பண்ணணும் ஓடுனால் முடியாது. உங்களை நீங்க திருப்திப்படுத்திக்கங்க. செய்யக்கூடிய காரியம் நல்ல காரியமான உங்க மனசால திருப்திப்படுத்திக்கங்க. கண்டிப்பாக அந்த காரியம் நல்லபடியா நடக்கும். பகவான் எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறார். எல்லோருடைய குறைகளையும் பகவான் சீக்கிரம் நிவர்த்தி பண்ணணும். இந்த கூட்டு பிரார்த்தனை உங்களுக்கு ஒரு வறுமையான பிரார்த்தனை அமையணும். இன்னைக்கு அன்னதானம் நடக்க போகுது. இந்த அன்னதானத்தினுடைய இந்த வாரத்தினுடைய பங்குதாரர் மதிப்புக்குரிய தெய்வ திரு தேவராஜ் குருசாமி அவர்கள். தேவராஜ் குருசாமிக்கு நிறைய பேருக்கு அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் சில வார்த்தைகள் சொல்லிக்கிறோம். இந்த அன்னதானம் நடக்கிறதுக்கு ஒரு காரணம் அவர்தான். இன்னைக்கு பகவானுடைய திருப்பாதத்துல போய் அவர் சரணடைஞ்சிட்டார். ரொம்ப எளிமையான மனிதர், கோபப்படாத மனிதர். நிறைய பக்குவங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்கிறார். இன்னும் நிறைய தொடர்ந்து அன்னதானம் நடக்கணுங்கிறதுக்காக அவர் ரொம்ப ஆசைப்பட்ட மனிதர். இன்னைக்கு அவர் மூலியமா இன்னைக்கு அவருடைய பக்தர்கள் சார்பாக இன்னைக்கு அன்னதானம் நடக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அன்னதானங்கிறது வீட்டுல சாப்பாடு இல்லாம இங்க வந்து சாப்பிட்றதா கிடையாது. நிறைய பேர் தெரியும், எங்க வீட்டுல சாப்பாடு இல்லையா, இன்னும் இங்க போடுறது. தயவு செய்து சொல்றோம், சாப்பாடு எல்லார் வீட்லயும் இருக்குது. ஆனால் இங்க கோவில்ல கிடைக்கிற ஒவ்வொரு சாப்பாடும் அமிர்தம் போல நிறைய நோய்களை தீர்க்கக்கூடிய விசைமுறிவுக்கான மிகப்பெரிய ஒரு அமிர்தம், மருத்துவம் போல அந்த சாப்பாடு பயன்படுது. அதனால பக்தர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், சாப்பிடும் போது தயவு செய்து பக்கத்தாளர்களோடு பேசாதீங்க. வீட்லயும் அப்படிதான் செல்போன் பார்த்து சாப்பிட்ற பழக்கம், டிவி பார்த்துட்டு சாப்பிட்ற பழக்கம், எனக்கும் அந்த பழக்கம் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு வெளியில் வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சாப்பாடை தயவு செய்து ஒரு பருக்கு சாப்பாடு கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா விதைச்சதுல இருந்து சமைக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டு வரோம். ஒவ்வொருத்தரும் இந்த நம்பிக்கையோட இங்க சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னா சாதாரணமா இல்லைங்க. 1 கிலோ அரிசி கொண்டு வரனா கூட அவங்க எதுலயோ கஷ்டப்பட்டு தான் அந்த அரிசி இங்க கொண்டு வந்து சேர்த்துறாங்க. நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிட முடியல, எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லி போட்டு வேஸ்ட் பண்றது தயவு செய்து வயிற்றுக்கு போற சாப்பாடு குப்பைக்கு போக கூடாது எந்த இடத்துலயுமே. அதனால இந்த கொடுக்கிற அன்னம் அமிர்தமனமான பகவானுடைய அனுகிரகத்தினால் வர்ற ஒவ்வொரு வியாதிக்கு உண்டான மருந்தா நினைச்சிட்டு சாப்பிடுவோம். என்னைக்கும் நம் பகவான் நம்ம கூட இருப்பார். பார்க்கிற பார்வை சுத்தமாகணும், நினைக்கிற நினைப்பு சுத்தமாகணும், வாழ்ற வாழ்க்கை சுத்தமாகும். ஐயப்பன் என்னைக்கு நம்ம கூட இருப்பார். சரணம் கூப்பிடுவோம். கூட்டு பிரார்த்தனையில எல்லாரும் சில பெரிய விஷயங்கள் சொல்ல முடியும், சில விஷயங்கள் சொல்ல முடியாத இருக்கும். இந்த கூட்டு பிரார்த்தனை உங்களுக்கு எல்லாம் பகவான் அருள் கொடுக்கணும்னு பகவானை வேண்டிக்கிறான். நீ எல்லாம் வேண்டிக்கங்க. வாயார மனசுட்டு சரணம் கூப்பிடுங்க. ஸ்ரீ தர்மசாஸ்தா என்னைக்கு நம்ம கூட இருப்பார். சுவாமியே சுவாமியே சுவாமியே, மூல கணபதி பகவானே, மாதா பிதா குரு தெய்வங்களே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, ராஜாதிராஜனே, நவசான பிரபுவே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, நோய் நொடிகளை தீர்க்கும் தன்வந்தர மூர்த்தியே, மலைக்கு முன்னோடி வரும் ஐயப்ப தெய்வமே, காத்திரச்சிக்கணும் பகவானே. ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையன் ஐயப்ப. எண்ணியல் முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பெரிது முன் பணியைப் போல நன்னிய நின் முன் இங்கு நசிந்திடல் வேண்டும் அண்ணாய். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் சென்றேன் எந்த திருப்புகழை இயல்படல் வேண்டும். செப்பாத மேலிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்கரு ஜோதி செலுத்தல் வேண்டும். தப்பேதும் நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவானினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே சுவாமியே. ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையன் ஐயப்ப.
சுவாமியே.